தஜ்வீத் அண்ட் பிரைன் ஃபங்க்ஷன். சரியா? இந்த தஜ்வீதோட அல் குர்ஆன ஓதுறதால எங்களுடைய மூளையில அதே மாதிரி எங்களோட உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத நாங்க பார்ப்போம். சரியா? இப்ப எங்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டா ஏன் நீங்க குர்ஆன் ஓதுறீங்க, ஏன் நீங்க குர்ஆனை படிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம்? அல்லாஹு தாலா வந்து எங்களுக்கு குர்ஆனை ஓத சொல்லி கட்டளை தீக்கிறான், ரசூல்லா வந்து சொல்லிக்கிறாங்க, அப்ப அல்லாஹுடைய கட்டளையை வந்து நாங்க என்ன செய்யணும், ஏற்று நடக்கணும். சோ அதால வந்து நாங்க குர்ஆன் ஓதுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி இது எல்லா பதிலும் வந்து சரிதான், சரி எது பிள்ளைன்றதுக்கு இல்ல. அதே மாதிரி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த குர்ஆன் ஓதுறதால எங்களுக்கு சயின்டிபிக் ரீதியாகவும் சைக்காலஜிக்கல் ரீதியாகவும் என்ன விதமான மாற்றங்கள் எங்களோட உடல்ல ஏற்படுது அப்படின்றத தான் நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? ஓகே. இப்ப சயின்டிபிக் ரீதியாக நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது தஜ்வீத் முறையில குர்ஆனை நாங்க ஓதுற டைமுக்கு ஒவ்வொரு எழுத்துல இருந்து வரக்கூடிய உச்சரிப்பும், உச்சரிப்புன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் தானே, மஹ்ரஜ்கள். நாங்க முதலாவது குர்ஆனை படிக்க போறோம்னு சொன்னா அந்த மஹார்ஜிகளை வந்து கற்றுக்கொள்வோம், அப்படித்தானே? அப்ப இந்த தஜ்வீத் முறையில நாங்க குர்ஆனை ஓதுற டைமுக்கு ஒவ்வொரு எழுத்துடைய உச்சரிப்புகளும் மூளையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தனித்துவமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சரியா? ஒவ்வொரு மஹ்ரஜும் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் எங்க மூளையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களுக்கும் தனித்துவமான ஒரு சேஞ்சஸ், ஒரு மாற்றத்தை வந்து எங்களுக்கு ஏற்படுத்தும். சரியா? அதே மாதிரி இதுல பிரைன் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தஜ்வீத் முறையில நாங்க குர்ஆனை ஓதுற டைமுக்கு அந்த ஒவ்வொரு எழுத்துக்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய அந்த ஒலி, அதுல இருக்கக்கூடிய அந்த உச்சரிப்போட தன்மை என்ன செய்யும் சொல்லி சொன்னால் எங்களோட மூளையில குயிக்கா நாங்க அதை வந்து நினைவுல வச்சு கொள்றதுக்கு மாதிரி இருக்கும். சரியா? இப்ப நான் சொல்றேன், நல்லா விளங்கிக்கோங்க. என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து குர்ஆன ஓதுறதால மட்டும் இல்லை, இப்ப நான் சொல்ல போற நிறைய விஷயங்கள், நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை பார்த்தா இவ்வளவு விஷயங்கள் எங்களுக்கு ஈக்குதா அந்த குர்ஆன் ஓதுறதால அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். சரியா? சோ இதெல்லாம் குர்ஆன் ஓதுறதாலன்னு சொல்றதை விடையும் அல் குர்ஆனை வந்து தஜ்வீத் மஹார்ஜிகளை பேணி நாங்க ஓதுறதால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தான் நாங்க சொல்லணும். சரியா? சோ ஓகே. அப்ப இதுல நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு தெரியும் தஜ்வீத் மஹார்ஜிகளை பேணி ஓதுற டைமுக்கு எங்களுக்கு எவ்வளவு ஒரு மாற்றம் வந்து எங்களோட மூளையில ஏற்படுது அப்படின்னு சொல்லி விளங்கும். அதே மாதிரி இப்ப சைக்காலஜிக்கல் ரீதியான ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால் தஜ்வீத் முறையில குர்ஆனை ஓதுறது வந்து எங்களோட மனதிற்கும் அதே மாதிரி எங்களோட உடலுக்கும் ஒரு அமைதியையும் ஒரு புத்துணர்ச்சியையும் அதே மாதிரி ஆறுதலையும் தருது அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏற்கனவே அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லிக்கிறான் என்ன, இந்த குர்ஆனை ஓதுறதன் மூலம் எங்களோட மனது வந்து ஆறுதல் அடையும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லிக்கிறான், ரசூலுல்லாஹ் வந்து சொல்லி காட்டிக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து இதே தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, சைக்காலஜிக்கல் ரீதியாகவும் சயின்டிபிக் ரீதியாகவும் வந்து எங்களுக்கு நிரூபிச்சுக்கிறாங்க. என்னன்னு சொன்னா குர்ஆன் ஓதுற டைமுக்கு எங்களோட மனது எங்களோட உடல் எல்லாமே வந்து அமைதி அடையுது, அதே மாதிரி எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது, அதே மாதிரி எங்களுக்கு ஆறுதலையும் தருது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு இருக்கிறாங்க. எவ்வளவோ பேர் வந்து நாங்க நிம்மதி இல்லாம கஷ்டப்பட்டு அப்ப அந்த டைமுக்கு நாம என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் குர்ஆன் எடுத்து 2 பேஜ் ஓதினோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு உண்மையிலேயே மனசுக்கு எவ்வளவு ஒரு ஆறுதல் வந்து கிடைக்கும். ஆனா இந்த குர்ஆனை நாம ஓதுறது தஜ்வீத் மஹார்ஜிகளை பேணி ஓதணும். சரியா? தஜ்வீத் மஹார்ஜிகளை வந்து பேணி ஓதணும். சரியா? அதே மாதிரி அடுத்தது இன்னொரு விஷயம் நடக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கட மூளையுடைய செயல்பாட்டுல வந்து முன்னேற்றம் உண்டாகுது. அதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இன் பிரைன் ஃபங்க்ஷன். சரியா? எங்களுடைய மூளையுடைய செயல்பாட்டுல நாங்க இந்த குர்ஆன தஜ்வீத் மகார்ஜிகளை பேணி ஓதுற டைமுக்கு எங்களுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஒன்று கிடைக்குது. அதையும் சயின்டிபிக் ரீதியா வந்து நிரூபிச்சிக்கிறாங்க. எப்படின்னு சொல்லி சொன்னால், குர்ஆன் ஓதுறது வந்து மூளையுடைய செயல்பாட்டை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய சயின்டிபிக்ல வரக்கூடிய ஆய்வுகள் வந்து எங்களுக்கு சொல்லுது. ஏன்னு சொல்லி சொன்னா, அந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒளியியல் அமைப்பு, அதிர்வுகள், அந்த மாதிரி வந்து இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய சரியான உச்சரிப்புகள் என்ன செய்யுதுன்னு சொன்னா எங்க மூளையுடைய மெமரி பவரை வந்து தூண்டுது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த MRI scan தெரியும். இந்த MRI ஸ்கேன்ஸும் வந்து என்னத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த குர்ஆன் ஓதுறது வந்து மூளைகளோட பகுதிகளுக்கு என்ன செய்யுது, சிக்னல் அனுப்புது. சோ இந்த மூளைகளுடைய செயற்பாடு, சரியா, சிக்னல் அனுப்புறதன் மூலமா இந்த மூளையுடைய செயற்பாடுகள் வந்து சரிவர தூண்டப்படுது அப்படின்னு சொல்லியும் எங்களுக்கு என்ன செய்யப்படுது, இந்த சயின்ஸ் வந்து எங்களுக்கு நிரூபிச்சு காட்டுது. அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னுக்கு வந்து எங்களுக்கு வந்து சொல்லி தந்திக்கிறாங்க. என்ன இப்பதான் வந்து இந்த சயின்ஸும் எங்களுக்கு வந்து இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுது. அதே மாதிரி நாங்க என்ன செய்யலாம்டா, இந்த குர்ஆன் ஓதுறதன் மூலமா எங்களுக்கு நினைவாற்றலை, அதே மாதிரி எங்களோட ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கவனம் எடுக்கக்கூடிய செயல்களை வந்து குயிக்கா எங்களால நிறைவேற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த குர்ஆன் ஓதுறதால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மூணாவது ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டிடெக்ஷன் ஆஃப் ஸ்ட்ரெஸ். அதாவது மன அழுத்தத்தை வந்து குறைக்குது. மன அழுத்தம் சொல்ற டைமுக்கு இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், உலகத்துல எவ்வளவோ பேர் மன அழுத்தத்தால மரணிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க, மரணிக்கிறவங்க இருக்கிறாங்க, மனநலம் பாதிக்கப்படுறவங்க இருக்கிறாங்க. சோ இது எல்லாத்தையுமே வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா, அல் குர்ஆனை நாங்க தஜ்வீத் மகார்ஜிகளை பேணி சரியாக ஓதுவோமாக இருந்தோன்னு சொல்லி சொன்னால் இந்த மன அழுத்தத்தை அல் குர்ஆன் ஓதுறதன் மூலமாக நாங்க குறைச்சு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சயின்டிபிக் ரீதியாகவும் நிரூபிச்சு காட்டிக்கிறாங்க இன்றைக்கு. சரியா? அது எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்ப குர்ஆன் ஓதுறது வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறது மட்டும் இல்லாம அதுல சரியான உச்சரிப்புகள், சரியான அந்த ஒலி அதிர்வுகள் என்ன செய்யுதுன்னு சொன்னா எங்கட மனதுல வந்து ஆறுதலையும் அமைதியையும் வந்து தருது. இந்த ஆறுதலும் அமைதியும் எங்கட மனசுல இருந்துச்சுன்னு சொன்னா எங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுமா? ஸ்ட்ரெஸ் ஏற்படுமா? இல்ல. இன்றைக்கு நாங்க உலகத்துல யாரை பார்த்தோன்னு சொன்னாலும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் இல்லாம ஆகிறதுக்கு எங்களுக்கு ஈஸியான ஒரு வழி என்ன? குர்ஆன் எடுத்து அழகா 2 பேஜ குர்ஆன தஜ்வீத் மகார்ஜிகளை பேணி ஓதுனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. என்ன? ஓகே. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி குறையுது அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. சரி, எப்படி குறையுதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த குர்ஆன் ஓதுற டைமுக்கு எங்களுக்கு என்ன செய்யும், கார்டிசோல் அப்படின்னு சொல்ற ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன் அளவு வந்து சீரான அளவுக்கு வரும். சரியா? சோ இது வந்து என்ன செய்யும்னு சொன்னா எங்களோட உடல்லையும் மனதிலையும் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் வந்து ஏற்படுத்தும். சரியா? இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன், அதாவது கார்டிசால் என்ற இந்த ஹார்மோன் வந்து மன அழுத்தத்துக்கு பதிலாக ஏற்படக்கூடிய உண்டாகக்கூடிய ஒரு ஹார்மோன் தான். சோ இது வந்து என்ன செய்யும்னு சொன்னா எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சமாளிக்கிறதுக்கும், அதே மாதிரி சுகர் லெவலை வந்து சீராக்குறதுக்கும், அதே மாதிரி நரம்புகளுடைய செயல்பாட்டை வந்து எங்களுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கும் உதவுது. சரியா? இப்ப நல்லா விளங்கிக்கோங்க என்னன்னு சொல்லி சொன்ன இந்த குர்ஆனை பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னு நாம விளங்கிக் கொள்ளணும். உலகத்துல எவ்வளவோ புத்தகங்கள் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஆனா இதெல்லாம் நாங்க படிக்கிறது மூலமா இப்படியான ஒரு நன்மை எங்களுக்கு கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. நாங்க இப்ப ஸ்ட்ரெஸ் சொன்னாலும் நம்ம டேப்லெட்ஸ் யூஸ் பண்றோம், சுகர்ன்னு சொன்னாலும் யூஸ் பண்றோம், அது மாதிரி இப்ப நரம்பு வருத்தம் எவ்வளவோ நோய் நொடிகளுக்கு வந்து நாங்க டேப்லெட்ஸ் யூஸ் பண்றோம், மன அழுத்தத்துல இருக்கிறோம். சோ இது எல்லாத்தையுமே வந்து அல் குர்ஆனை ஓதுறது, அல் குர்ஆனை சரியான முறையில ஓதுறதன் மூலம் நாங்க இதுல இருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ஓகே. அதே மாதிரி நாலாவது ஒரு விஷயம் தான் என்ன, இந்த குர்ஆன் ஓதுறதால எங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா எங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படுது, அதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இன் பிசிக்கல் ஹெல்த். சரியா? அப்ப இந்த உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படுது எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதையும் எங்களுக்கு சயின்டிபிக் ரீதியாக எப்படி நிரூபிக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த குர்ஆனை ஓதுறது வந்து எங்களுக்கு மூட்டு வலிகள், அதே மாதிரி மன அழுத்தங்களை வந்து குறைக்கிறதுக்கு வழிவகையாக இருக்குது, உதவுது. அதே மாதிரி எங்களுடைய மூளை நரம்புகள், உடலுடைய ஆரோக்கியத்துக்கு இது என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இன்னும் இன்னும் ஆரோக்கியத்தையும் தருது, அதே மாதிரி எங்களுக்கு பல நன்மைகளையும் இது வந்து தருகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அஞ்சாவது ஒரு விஷயம், இந்த குர்ஆன் ஓதுறதால எங்களுக்கு இன்னும் என்ன நன்மைகள் கிடைக்குது என்ற இடத்துல இன்னொரு விஷயம் நாங்க பார்க்கலாம். எங்களோட உள ஆரோக்கியம், அதாவது ஹார்ட் ஹெல்த். சரியா? எங்களோட இதயத்துடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதுக்கும் சயின்டிபிக் ரீதியாக ஒரு விளக்கம் சொல்றாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த குர்ஆனை ஓதுறது வந்து எங்களோட இதய ஆரோக்கியத்துக்கு மிகவுமே பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்குது. குறிப்பாக என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த இதய துடிப்புல வந்து அமைதியையும் ஒரு சாந்தியான ஒரு நிலைமையையும் வந்து இந்த குர்ஆனை நாம சரியான முறையில ஓதுறது வந்து எங்களுக்கு அந்த அமைதியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப இந்த குர்ஆனை ஓதுற டைமுக்கு இதய துடிப்புகள், அதே மாதிரி உடல் இயக்கங்கள் வந்து சீரான முறையில இயங்குது. இது இதய ஆரோக்கியத்துக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயமாக வந்து கருதப்படுது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சயின்டிபிக் ரீதியாக, சைக்காலஜிக்கல் ரீதியாக எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிரூபிச்சு காட்டிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹு தாலாவும் ரசூல்லாவும் எங்களுக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முதல், எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முதல் வந்து குர்ஆனை ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இப்ப எங்களை நிறைய பேருக்கு நான் ஃபர்ஸ்ட்லயே ஸ்டார்ட்லயே சொன்ன மாதிரி தான், நம்ம ஏன் குர்ஆனை ஓதுறோம்னு சொல்லி கேட்டோன்னே நிறைய பேர் என்ன செய்வோம், அல்லாஹு தாலா சொல்லிக்கிறாங்க, ரசூல்லா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனா இப்படியான ஒரு விஷயங்களும் அதுக்கு ஈக்குது அப்படின்னு சொல்றதை நம்ம என்ன செய்யணும், கட்டாயம் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு இன்னும் ஆர்வம் வரும். எங்களுக்கு குர்ஆனை படிச்சு கொள்றதுக்கு வந்து இன்னுமே வந்து ஆர்வங்கள் வந்து வரும்.